Hi friends, sixth seventh எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சிக்ஸ்த்து செவன்த்துக்கு நான் எடுத்த நோட்ஸு. தமிழுக்கு நோட்ஸ் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூல் புக் வந்து ஃபுல் புக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து படிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பிடிஎஃப்பில் படிக்கிறீங்க, இல்லை என்ன மாதிரி அதிகமான புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் இருக்காது. அது மாதிரி புக்கில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோட்ஸ் எடுத்து தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஒரு இயலுக்கு ஷோராக வந்து ஒன் ஹவர் ஆகும், படிக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். ஒரு இயல் படிக்கணும் அப்படின்னா டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து வேணும் நோட்ஸ் எடுத்து படிச்சிங்கன்னா. இல்லை நீங்கள் வந்து எம்டியாக படிக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒன் ஹவரில் வந்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் எப்படி முடித்தேன், ஓகேங்களா? நான் எப்படி முடித்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எது சிலபஸ் கவர்டு போர்ஷன், எதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணால் நீங்கள் போதும், எப்படி ஈஸியாக வந்து நீங்கள் சிக்ஸ்த்து செவன்த்தை படித்து முடிக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். நீங்கள் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலையா, படிக்க ஆரம்பிக்க போகிறீங்களா, எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க பார்க்கலாம். இதை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பிடிஎஃப்பில் படித்தாலும் சரி, ஸ்கூல் புக்கில் படித்தாலும் சரி, இந்த இண்டெக்ஸ் பேஜை எடுத்துக்கோங்க. பிடிஎஃப்பில் நீங்கள் வந்து புக்கில் ஃபோன்லேயே படிக்கிறீங்க அப்படின்னா இதை மட்டுமாவது பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்துகிட்டு ஒவ்வொரு இயரில் வந்து எந்த போர்ஷன் கவர் ஆகுது அப்படிங்கிறத இது மாதிரி குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸில் வந்து சிக்ஸ்த்து செவன்த்தை முடிச்சிடலாங்க. மொத்தம் ரெண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு இயல். ஃபஸ்ட்டு டென் டேஸ் வந்து ஒன்பது இயல் படிச்சுக்கோங்க, ஒரு நாள் ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. இன்னொரு டென் டேஸில் வந்து ஒன்பது இயல் முடிங்க, ஒரு நாள் ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. ஒரு நாளில் நீங்கள் ஒன் ஹவர் உட்காந்திங்க அப்படின்னா இந்த வந்து போர்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும் தமிழை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயல் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் படிக்க டைம் எடுக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து சிலபஸில் கவர் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் பாரதிதாசன் வந்து டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிடும். தமிழுக்குமே பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் அவங்களும் சிலபஸில் கவர் ஆவாங்க. வளத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழின் தொன்மை, திராவிட மொழிகள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கில் வந்து இந்த இந்த வளத்தமிழும் கவர் ஆகும். சிலபஸ் கவர்டு போர்ஷன் தான். கனவு பழி ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இலக்கணம் அப்படின்னாவே இம்பார்ட்டண்ட் தாங்க. அதில் வந்து நீங்கள் எதையுமே ஒதுக்கக்கூடாது. ஸ்கூல் புக்கில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து சிலபஸ் கவர்னு பிரிச்சிருப்பேன், ஜஸ்ட் ரீட்னு கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் ரீட் அப்படிங்கிறது ஷெடியூல் போர்ஷனாக இருந்தால் சொல்லும் பொருளும் புக் பேக் பார்த்துக்கோங்க. உரைநடையிலையும் வந்து புக் பேக் பார்த்துக்கோங்க. கடைசியாக வந்து ஒவ்வொரு இயலுக்கு இருக்க பின்னாடி இருக்க கலை சொற்களையும் வந்து பார்த்துக்கோங்க.
சிலப்பதிகாரம் வந்து ஜஸ்ட் ரீடு தான். சொல் பொருளும் அதில் உள்ள ஆசிரியர் குறிப்பை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. காணி நிலம் அப்படிங்கிறது பாரதியார், சிலபஸ் கவர் தான். தமிழில் வந்து பாரதியார் கவர் ஆக மாட்டார், ஜிஎஸ்ல வந்து கவர் ஆவார். சிறகின் ஓசை, கிழவனும் கடலும் தம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. முதல் எழுத்தும் சார்பெழுத்துக்களும் இம்பார்ட்டண்ட்டாக. திருக்குறள் வந்து எல்லா இயலுமே வந்து எல்லா இயல்லையுமே இருக்குது. சாரி, மூணு இயலுக்கு ஒரு திருக்குறள் இருக்கும். அந்த திருக்குறள் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இயல் த்ரீ. இயல் த்ரீலே வந்து ரொம்ப பெருசாக படிக்கிற மாதிரி இருக்கும். இலக்கணம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியலால் ஆள்வோம், கணியனின் நண்பன், ஒளி பிறந்தது, இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் படம் வந்துடும். இயல் ஒன்று மூதுரை வந்து பார்த்திங்கன்னா ஔவையார், சிலபஸில் கவர் தான், நல்லா படிச்சுக்கோங்க. துன்பம் வெல்லும் கல்வி வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் பார்த்துக்கோங்க. கல்விக்கண் திறந்தவர் காமராஜரை பற்றி சில விஷயங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நல்லா பார்த்துக்கோங்க. நூலகம் நோக்கி அப்படிங்கிறத ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். இன எழுத்துக்கள் அப்படிங்கிறது சிலபஸ் கவர், நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோட இயல் ரெண்டில் வந்து ஆசாரக்கோவை ஜஸ்ட் ரீடு தான். கண்மணியே கண்ணுறங்கு அதுவும் செயல் பகுதி தான், ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் ஆசிரியர் குறிப்பு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழர் பெருவிழா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. புக் பேக் பார்த்துக்கோங்க. மனம் கவரும் ப மாமல் மாமல்லபுரம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லவர்கள் பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ஜி ஜிகேல வந்து யூஸாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. மயங்கொலிகள் வந்து சிலபஸ் கவர்டு. திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் வந்து எல்லாத்தையும் வந்து படிச்சுக்கோங்க. நானிலம் படைத்தவன் முடியரசன், அவர் வந்து சிலபஸில் வந்து நேரடியாகவே கவர் ஆவார், அதை நல்லா படிச்சுக்கோங்க. கடலோடு விளையாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து வந்து பொருத்துகள்லாம் வந்து கேட்பாங்க. இந்த இடி மின்னல் இது மாதிரி கேட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. வளரும் வணிகம், உழைப்பே மூலதனம், இதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சுட்ட எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் வந்து சிலபஸ் கவர்ட் போர்ஷன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. பாரதம் அன்றைய நாற்றங்கள் தாரபாரதி சிலபஸ் கவர் போர்ஷன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் காந்தி சிலபஸ் கவர் தான். வேலுநாச்சியார் சிலபஸ் கவர் தான். நாலு வகை சொற்கள் இதுவுமே வந்து இலக்கண பகுதி நல்லா பார்த்துக்கோங்க. பராபரக்கண்ணி, நீங்கள் நீங்கள் நல்லவர், பசிபினி போக்கிய பாவை, பாதம், பெயர்ச்சொல், இதெல்லாமே ஜஸ்ட் ரீடு தான். பெயர்ச்சொல் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. திருக்குறளும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஆசிய ஜோதி ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். மனிதநேயம் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். முடிவில் ஒரு தொடக்கம் ஜஸ்ட் ரீட் பண்ண போதும். அணி இலக்கணம் நல்லா படிச்சுக்கோங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு இயல் படிக்க ஒன் ஹவர் தான் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. செவன்த்து பார்க்கலாம் வாங்க. ஏழாம் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர் சிலபஸ் கவர்டு போர்ஷன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் சிலபஸ் கவர்ட். பேச்சு மொழி எழுத்து மொழி அப்படின்னாவே தமிழ் மொழி வந்து பார்த்தி வந்துடும். சிலபஸ் கவர் தான், நல்லா பார்த்துக்கோங்க. குற்றியலுகரம் குற்றியலுகரம் சிலபஸ் கவர் தான், நல்லா பார்த்துக்கோங்க. காடு வந்து சுரதா, அவர் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ஜஸ்ட் ரீடு தான். விலங்குகள் உலகம் ஜஸ்ட் ரீடு. இந்திய வனமகனுமே வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. நாலு வகை குறுக்கங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. திருக்குறளுமே இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்துக்கோங்க. இயல் திரையில வந்து பார்த்தீங்கன்னா புலி தங்கிய குகை, பாஞ்சிய வளம், இதில் வந்து புக் பேக்கு, சொல்லும் பொருளும் இதை நல்லா பார்த்துக்கோங்க. தேசியம் காத்த செம்மல் அவரை பற்றி கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கப்பலோட்டிய தமிழர் இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ரீட் தாங்க. வழக்கு இலக்கண பகுதி நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம், கடியலூர் உத்திர உருத்திரங்கண்ணனார் சிலபஸ் கவர் தான், நல்லா பார்த்துக்கோங்க. கவின்மிகு கப்பல், தமிழரின் கப்பல் கலை, ஆழ்கடலில் அடியில், இது எல்லாமே ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். இலக்கிய வகை சொற்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் டூ இன்பத்தமிழ் கல்வி வந்து பாரதிதாசன் சிலபஸ் கவர் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அழியா செல்வம், வாழ்விக்கும் கல்வி, இதெல்லாமே வந்து கல்வி பற்றினது தான், ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஒரு எழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாபதம் நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு க வேண்டுகோள், கி கீரை பாத்திக்கும் குதிரையும் ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். பேசும் ஓவியங்கள், தமிழ் ஒளி இடங்கள் இதுவுமே வந்து சிலபஸில் இருக்காது. பட் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குற மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். இதை நல்லா படிச்சுக்கோங்க. தொழில் பயிர் வந்து சிலபஸ் கவர் தான். திருக்குறள் வந்து கம்பல்சரி படிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. வயலும் வாழ்வும் சிலபஸ் கவர்ட் போர்ஷன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. திக்கலம் புகழரும் திருநெல்வேலி ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். திருநெல்வேலி சீமையும் கவிகளும் இதை வந்து டிகேசி வந்து எழுதியிருப்பார். அவர் வந்து டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுறாரு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. புதுமை விளக்கு, அறம் எனும் கதிர் இதை ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். ஒப்புரவு நெறி ஒப்புன ஒப்புரவு நெறி பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் அவங்க வந்து சிலபஸில் டேரெக்டாக கவர் ஆகுறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. உண்மை ஒளி ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும். அணி இலக்கணம் நல்லா பார்த்துக்கோங்க. திருக்குறளும் இம்பார்ட்டன்ட் தான். மலைப்பொழிவு வந்து கண்ணதாசன் சிலபஸ் கவர் போர்ஷன் தான். தன்னை அறிதல் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கண்ணியமிகு தலைவர் சிலபஸ் கவர் தான். காக்கி மேளத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அது வந்து சிலபஸ் கவர் தான். புதுசாக வந்து சேர்த்துருக்காங்க, கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வரும். பயணம் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஆகுபேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேர்ட் தேர்ட் டேர்மில் இயல் ஒன், இயல் டூ, இயல் த்ரீ சொல்லிவிட்டு அதே மாதிரி எல்லா இயலுக்குமே வந்து கவர் பண்ணிட்டேன். சாரி, செவன்த் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.